வணக்கம், விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். ரிசர்வ் வங்கியின் ஆளுநராக இருக்கும் ரகுராம் ராஜன் மீது சுப்பிரமணியசாமி கடுமையான குற்றச்சாட்டுகளை கூறி வருகிறார். அவர் உடனடியாக பதவி விலக வேண்டும் என்று வலியுறுத்தி மோடிக்கு கடிதங்களை எழுதி கொண்டு இருக்கிறார். ரகுராம் ராஜன் மீது சுப்பிரமணியசாமி சுமத்துகிற குற்றச்சாட்டு என்ன? ரகுராம் ராஜன் தேசபக்தி இல்லாதவர், அவர் அமெரிக்க குடிமகனாக தன்னை பதிவு செய்து வைத்திருக்கிறார் என்று சொல்லுகிறார். இதே குற்றச்சாட்டை பாஜக எம்பி முரளி மனோகர் ஜோஷி ரகுராம் ராஜன் பதவியேற்ற போதும் கூறினார். உண்மை என்னவென்று சொன்னால், சுப்பிரமணிய சாமியும் கூட 2012ஆம் ஆண்டு கேரவன் பத்திரிகைக்கு அளித்த பேட்டியில், நான் அமெரிக்க ஆதரவாளன் அல்ல, உண்மையில் நான் ஒரு அமெரிக்கன் என்று அவர் கூறியிருப்பதுதான். சுப்பிரமணிய சாமி ரகுராஜன் மீது இவ்வளவு ஆத்திரத்திற்கு என்ன காரணம்? பெரும் தொழில் நிறுவனங்கள் வங்கிகளிடம் வாங்கிய கடனை திருப்பி செலுத்த முடிந்தும் நீண்ட நாள் செலுத்தாமல் உள்ள நிறுவனங்கள் பட்டியலை வெளியிட முயற்சி செய்து வருகிறோம் என்று ரகுராம் ராஜன் அறிவித்திருந்தார். கடனை திருப்பி செலுத்தாத நிறுவனங்கள் பெயரை பொதுமக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று வங்கிகளுக்கும் ரிசர்வ் வங்கி நெருக்குதல் கொடுத்துள்ளது. இந்த நிலையில் பெரிய நிறுவனங்கள் ரகுராம் ராஜனை உடனடியாக பதவியிலிருந்து நீக்க செய்ய வேண்டும் என்று விரும்புகின்றன. எனவே பெரும் நிறுவனங்கள் சுப்பிரமணிய சாமியை முன்வைத்து இந்த குரலை எழுப்புகின்றன. சுப்பிரமணிய சாமி பெரும் நிறுவனங்களின் தரகர்களாக ரகுராம் ராஜனுக்கு எதிராக இப்படி போர்க்கொடி உயர்த்தி வருகிறார் என்று பல வணிக பத்திரிகைகள் இதன் பின்னணியை வெளியிட்டிருக்கின்றன. சிந்திக்க வேண்டும். நன்றி.